i'm okay. a okay. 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 சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையாளர் தலைமையிடம் திரு கபில் குமார் சி சரட்கர் ஐ பி எஸ் அவர்கள் இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்கு வரை தினங்களில் பிறந்த நாள் காணும் பத்தொன்பது காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை இன்று இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐ அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவு பரிசையும் சென்னை பெருநகர காவல் அவர்கள் சார்பாக காவல் ஆளுநருக்கு கூடுதல் ஆணையர் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் காவல் சென்னை பெருநகர காவல் அவர்கள் சார்பாக வாழ்த்துச் செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர் அவர்களுக்கும் கூடுதல் ஆணையர் தலைமையிடம் அவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்